பிரியாணி மேன் அழைக்கப்படுற அபிஷேக் ரபி கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இர்ஃபானோட ஃபுட் ரிவ்யூ மற்றும் கார் விபத்து பத்தி பேசி பணத்தின் பவர்னு ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. மேலும் டெய்லர் அக்கானு சோசியல் மீடியால அழைக்கப்படுற தயாலு டிசைன்ஸ் பத்தியும் வீடியோ வெளியிட்டிருந்தாரு. இந்த ரெண்டு வீடியோஸுமே சோசியல் மீடியால மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. தயாலு டிசைன்ஸ் கோர்ஸ் அப்படிங்கிற பேர்ல நிறைய காசு வாங்குறாங்க, இவங்க வேணும்னே இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பசங்களோட கவனத்தை ஈர்த்து அது மூலமா ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்னு இப்படி பல விதமா பேசியிருந்தாரு. பதிலுக்கு தயாலு டிசைன்ஸும் அவரோட வீடியோ கமெண்ட்ல நீங்க சொல்ற மாதிரி நான் எதுவும் பண்ணலன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இர்ஃபானும் ஃபுட் ரிவ்யூ அப்படிங்கிற பேர்ல சுகாதாரம் இல்லாத இடங்கள்ல ஃபுட் ரிவ்யூ பண்றாரு. இவருக்கு மக்களோட ஆரோக்கியம் முக்கியம் இல்ல. மேலும் அவர் ஏற்படுத்தின கார் விபத்துல அவர் காரை நிறுத்தவே இல்லை, இது ஹிட் அண்ட் ரன் கொலைக்கு சமம்னு பேசி நிறைய நியூஸ் ஆர்டிகல்ஸையும் ஆதாரங்களா முன் வச்சிருந்தாரு. இர்ஃபானும் ரபிக்கு விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தாரு. அந்த கார் விபத்து ஏற்பட்ட இடத்துல நான் 23 நிமிஷம் நின்னேன் அப்படின்னு கூகுள் மேப்போட ஆதாரத்தையும் இர்ஃபான் முன் வச்சாரு. அந்த வீடியோல சில கெட்ட வார்த்தைகளையும் இர்ஃபான் பயன்படுத்தி இருந்தாரு. பதிலுக்கு ரபியும் இர்ஃபானோட வீடியோக்கு ரிப்ளை வீடியோ போட்டு இர்ஃபான் காமிச்ச கூகுள் மேப் ஆதாரத்தை எடிட் பண்ண முடியும்னு அவருமே ஆபாச வார்த்தைகளை பேசி இந்த பிரச்சனை இன்னுமே பெரிய அளவுல பேசுபொருளா மாறுச்சு. இந்த நிலையில A2D channel Nanda Dayalu designs உண்மையாவே ஸ்கேம் பண்றாங்களா இல்லையா, ரபி சொல்றது உண்மையா இல்லையான்னு சொல்லி ஒரு வீடியோவை நேத்து வெளியிட்டிருந்தாரு. அந்த வீடியோல ரபிக்கு போதுமான நாலேஜ் இல்ல, தயாலு டிசைன்ஸ் கரெக்டா தான் எல்லாமே பண்ணிட்டு வராங்கன்னு அந்த வீடியோல சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோக்கு ரபியும் லைவ்ல ரிப்ளை கொடுத்திருந்தாரு. அப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சில பழைய சம்பவங்களை முன்வச்சு மறுபடியும் ரபி விமர்சிக்கப்படவே அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலைக்கு முயற்சி செய்ய பார்த்தாரு. உடனடியா அவங்க அம்மா வந்து தடுத்து அவரை பயங்கரமா திட்டி இனிமேல் உனக்கு யூடியூப் எல்லாம் வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி லைவ்ல ரபி பண்ண இந்த விபரீத முடிவு பலருக்குமே அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. அண்ட் மேலும் ரபியோட பழைய வீடியோக்களும் சோசியல் மீடியால வைரலாகி அவர் பெண்களை இழிவா பேசியிருக்காருன்னு அவர் மேல பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில அபிஷேக் ரபி காவல்துறையால கைது பண்ணப்பட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. இவரை 15 நாள் ரிமாண்ட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்றாங்க. கைது பண்ணி சிறையில அடைக்கப்படுறதுக்கு முன்னாடி மருத்துவ பரிசோதனை பண்ணுவாங்க. அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் இப்ப சோசியல் மீடியால வைரலாகி ரபி கைதுன்னு பலருமே பேசிட்டு வராங்க. அந்த மெடிக்கல் ரிப்போர்ட்லயே தகவல் தொழில்நுட்ப சட்டம் செக்ஷன் 67 மற்றும் பெண்களை அநாகரிகமா பேசுறது, அவதூறு ஏற்படுத்துதல் அண்ட் பொய்யான தகவலை பரப்புறதுன்னு செக்ஷன் 352 மற்றும் பாரதிய நியாய சன்னிதா செக்ஷன் 353 பார்ட் 2ன்னு இப்படி பல பிரிவுக்கு கீழே கைது பண்ணியிருக்கிறதா போடப்பட்டிருக்கு. பலருமே சொல்ற பொதுவான கருத்து, ரபி மனதளவுல ரொம்பவே சோர்வடைஞ்சிருக்காரு, அவருக்கு கண்டிப்பா ஓய்வு தேவை, இல்லைனா மறுபடியும் தவறான முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு, முறையான மருத்துவ ஆலோசனை அவருக்கு தேவைன்னு சொல்லிட்டு வராங்க.